உங்க வாழ்க்கையில சில சமயங்கள் புரியாத மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். சில நிகழ்வுகள், சில சந்திப்புகள், சில எண்ணங்கள், இவையெல்லாம் சாமானியம் இல்ல. உங்களுக்கே தெரியாம பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தி அனுப்பி கொண்டே இருக்கும். அந்த செய்தியை புரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்த ஒரு பாதை இருக்கு. அந்த பாதையை காட்டி அழைப்பது பிரபஞ்சம்தான். ஆனா அந்த அழைப்பு எல்லாருக்கும் கேட்காது. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில நடந்த சில அனுபவங்கள், அதுல சில மிக முக்கியம். அவை உங்க வாழ்க்கையை முழுவதும் மாற்றக்கூடிய Divine அறிகுறிகள். இப்போ அந்த அறிகுறிகளை நீங்கள் உணர ஆரம்பிச்சா, அதாவது உங்க உள்ளம் விழிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரபஞ்சம் உங்களுக்காக புதிய கதவை திறக்க ரெடியாக இருக்கு. அந்த கதவை கடக்க வேண்டியது நீங்க தான். ஒரு காலத்துல நீங்க சந்திச்ச சில கஷ்டங்கள், அதை தாண்டி வந்த பிறகு நீங்க வேற மாதிரி உணர்ந்திருக்கலாம். அதுக்கான காரணம் என்னன்னா, பிரபஞ்சம் உங்க பழைய சுற்றத்தை முடிச்சு வச்சு புதிய வாழ்க்கைக்கான அறிகுறிகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அறிகுறிகள்ல ஒண்ணுதான் மனசுக்குள் வர ஆரம்பிக்கும் ஆழமான கேள்விகள். என் வாழ்க்கை இதுதானா? நான் இன்னும் ஏதோ பெரியதுக்கு உருவாக்கப்பட்டவன் போல ஒரு ஃபீலிங். நீங்க இந்த உணர்வு அனுபவிக்க ஆரம்பிச்சா அது ஒரு மிகப்பெரிய Divine சிக்னல். உங்க உள்ளத்துல திடீரென்று தோன்றும் மாற்றங்களும் ஒரு அறிகுறிதான். முன்பு நம்பாத விஷயங்களை இப்போ நம்ப நினைப்பது, முன்பு புரியாத வலி இப்போ புரிய ஆரம்பிப்பது, முன்பு கவனிக்காத சிறிய விஷயங்களும் இப்போ உங்களுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி தோன்றுது. இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுடன் பேசுறதற்கான முதல் வழி. உங்களுக்கு திடீரென்று வரக்கூடிய சில எண்ணங்கள், அவை யோசிக்காத நேரத்திலேயே தோன்றும். பின்னாடி பார்த்தா அந்த எண்ணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றியிருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி உள்ளுணர்வு வந்து கொண்டே இருந்தா அது ஒரு சாதாரண தாட் இல்ல, அது ஒரு வழிகாட்டல். அதை தொடர்ந்து உங்க வாழ்க்கையில திடீரென்று நம்மளை உயரத்தில் இழுக்கிற மாதிரி சில பாசிட்டிவ் மாற்றங்கள் வரும். சுற்றத்தில் இருக்கும் சிலர் நீங்கிட்டு இருந்து தூரமாவாங்க. புதிய மனிதர்கள் உங்க வாழ்க்கைக்குள்ள வருவாங்க. அந்த மாற்றங்கள் எல்லாம் காரணம் இல்லாம நடக்காது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காஸ்மிக் ரீசன் இருக்கு. நீங்க செல்கிற பாதை சரியா இருக்கிறதா என பிரபஞ்சம் சொல்லும். ரெண்டாவது வழி, வாழ்க்கையில வரக்கூடிய எதிர்ப்பு. நீங்க முன்னேறணும், நடக்கணும் என்றால் அது முதல் பிரபஞ்சம் உங்களை சோதிக்கும். நீங்க அதை தாண்ட முடியும்னு தெரிஞ்சதால் தான் அந்த சோதனையை தரும். சோதனை வந்ததால நீங்க தவறான பாதையில இல்லை, அது நீங்க சரியான பாதையில் இருக்கிறதுக்கான உறுதி. உங்க மனசு திடீரென்று அமைதி தேட ஆரம்பித்தா அது மிகப்பெரிய Divine அறிகுறிகளில் ஒன்று. பழைய சண்டைகள், பழைய வலி, பழைய ஆசைகள் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு பிறகு உங்க உள்ளத்திலிருந்து தானா கரைய ஆரம்பிக்கும். அதுக்கு பதிலா ஒரு அமைதி வர ஆரம்பிக்கும். இந்த அமைதி தான் உங்க ஆன்மா புதிய நிலைக்கு மாறுறதுக்கான சைன். உங்க கனவுகளிலும் சில சிக்னல் வரும். நீங்க எப்போதுமே செல்ல வேண்டிய பாதைய கனவு சிறு சிறு துணுக்குகளா காட்டும். இதையும் பலர் இக்னோர் பண்ணுவாங்க. ஆனா இதுவுமே முக்கியமான Divine கைடன்ஸ். நீங்கள் இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒன்றை கூட அனுபவிச்சிருந்தா அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும் நேரம் நெருங்கி வந்துடுச்சு.
பிரபஞ்சம் உங்களை அழைக்குது. நீங்க தயாரா இல்லையா என்பதை பார்க்குது. நீங்க ஒரே ஒரு விஷயம் செய்யணும், உங்களுக்குள் வரும் அந்த மென்மையான குரலை கேளுங்கள். அதுதான் பிரபஞ்சம். சில நேரங்கள்ல உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் மட்டும் கூட சரியா நடந்ததில்லைன்னா நீங்க குழப்பப்படலாம். ஆனா அந்த குழப்பம் கூட ஒரு Divine சைன். உங்க பழைய எனர்ஜிய பிரபஞ்சம் விட்டு வெளியே எறிந்து புதிய எனர்ஜிக்கு இடம் செய்யுது. அந்த மாற்றம் நடக்கிற போது நீங்க பழகிய சில விஷயங்கள் உடைந்து போகும். சில உறவுகள் முடியும். சில பீப்புள் நீங்கிட்டு இருந்து விலகுவாங்க. நீங்க இருந்த சூழல் கூட மாறி போகும். இத பலர் துரதிருஷ்டம் நினைச்சுக்குவாங்க. ஆனா உண்மையில அது ஒரு பிளெஸிங். உங்க ஆன்மா வளர்றதுக்கு தேவையான இடத்த பிரபஞ்சம் தானே சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த நிலையிலே நீங்க எதை கையிலே பிடிச்சுக்கிட்டே இருந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையிலிருந்தே போகும். அதுக்கான காரணம் என்னன்னா, உங்க பாதை மேலேறுறது, உங்க எனர்ஜி லெவல் உயர்றது. அந்த அளவுக்கு வராதவர்கள் தானாகவே விலகி விடுவாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது உங்க உள்ளத்துல ஒரு கேள்வி எழும். நான் நிச்சயமாக சரியான திசையிலே போயிட்டு இருக்கேனா? இந்த கேள்வி எழுந்திருக்கு என்றால் உங்க ஆன்மா விழிக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்க மனம் மற்றும் உயிர் ஒரு புதிய நிலைக்கு மூவ் ஆகுதுன்றதுக்கான சைன். இந்த நேரத்துல இன்னொரு Divine அறிகுறி வரும். சுத்தமான உண்மையை உங்க கண்கள் காண ஆரம்பிக்கும். முன்னாடி சின்ன விஷயங்கள்ல கூட ஏமாறிய நீங்க இப்போ ஒரே பார்வையிலே உண்மையும் பொய்யும் புரிஞ்சிடும். ஏன் தெரியுமா? உங்க அவேர்னஸ் உயர்ந்திருக்கு. உங்க உள்ளம் டீப்பா கனெக்ட் ஆகுது. உங்க சந்தேகங்கள் குறைய ஆரம்பிக்கும். அமைதி அதிகமாக ஆரம்பிக்கும். இந்த இன்னர் கிளாரிட்டி தான் பிரபஞ்சம் உங்களுக்குள் சொல்றது. இதோட சேர்த்து நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. நீங்க செய்யணும் நினைச்ச விஷயங்களுக்கு சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தானா வரும். எல்லாம் சின்னதா தான் இருக்கும். ஆனா அவங்க தான் உங்க பெரிய ஃபியூச்சருக்கான முதல் சிக்னல். ஒவ்வொரு டேலும் உங்க மனசு ஒரே டைரக்ஷன்ல போக ஆரம்பிச்சிருக்கு என்றால் அது ஒரு கோயின்சிடென்ஸ் இல்லை, அது யூனிவர்ஸ் அலைன்மெண்ட். உங்க வாழ்வோட்டத்தோட யூனிவர்ஸ் அலை ஒன்றுபட ஆரம்பிச்சிருக்கு. உங்க உள்ளத்திலிருந்து வரும் அந்த சிறு சிறு உணர்வுகளை நீங்க மகத்துவம் இல்லாம எடுத்துக்கிட்டா சரியல்ல. அதுவே பிரபஞ்சத்தின் குரல். ஒரு நாள் நீங்க உங்க பாஸ்டை பார்த்து பார்க்கும்போது அந்த பாஸ்ட்ல நடந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு அர்த்தம் இருந்ததுன்னு தெரியும். அந்த அவேர்னஸ் வந்தா அது ஒரு மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் லீப். அது வர்றதுன்னா உங்க ஆன்மா உயர்ந்த நிலைக்கு மூவ் ஆகுது. இதுதான் பிரபஞ்சம் தரும் மிகப்பெரிய அறிகுறிகளில் ஒன்று. நீங்க இப்போ இருக்கிற நிலை நீங்க ஒருபோதும் நினைக்காத ஒரு பாதைக்கு உங்களை அழைக்குது. அந்த பாதையை நீங்க நம்பணும். அது எங்கு கொண்டு போகும் என்று தெரியாம இருந்தாலும் அந்த பயணத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களுக்காக ஏதோ அழகானது காத்திருக்குது. பிரபஞ்சம் ஒருபோதும் தவறான பாதைக்கு அழைக்காது. அது எப்போதும் உங்களுக்காக தான் வேலை செய்கிறது. இந்த Divine அறிகுறிகளில் ஏதாவது ஒன்றையாவது நீங்க அனுபவிச்சிருந்தா அப்படின்னா நீங்கள் தனியா இல்ல. பிரபஞ்சம் உங்களோட இருக்குது, உங்களை வழி நடத்துது. உங்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்களுக்குள் வரும் உண்மையான குரலை கேளுங்கள். அதுவே பிரபஞ்சத்தின் குரல். உங்க வாழ்க்கையில் சில நாட்கள் விசித்திரமாக இருக்கும். ஒரே நாளில் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி நடக்கும். ஒரே நேரத்தில் இழப்பு, ஒரே நேரத்தில் புதிய சந்தர்ப்பம்.
இது சாதாரணம் இல்லை. இதுதான் உங்கள் டைம்லைன் மாற்றப்படுற நேரம். புதிய எனர்ஜி உங்களை பிடிச்சி இழுக்கிற நேரம். பழைய அலைவுகள்ல இருந்து நீங்க டிட்டாச் ஆகிற நேரம். இந்த நேரத்துல நீங்க எதை வேண்டாம் என தள்ளி வைக்கிறீர்களோ அவை அனைத்தும் உண்மையில் உங்க வாழ்க்கையில் இருக்க வேண்டாத விஷயங்களே. மிகவும் ஆச்சரியமா நீங்க அட்டாச் ஆன விஷயங்கள்ல இருந்து கூட நீங்க தானாகவே விலகி விடுவீங்க. அது ஒரு பெயின் மாதிரி தோன்றலாம். ஆனா அந்த பெயின்க்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு. உங்களுக்குள் இருந்ததை விட பெரிய மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு இலையை மரம் விட்டுவிடும் மாதிரி நீங்க உங்க பாஸ்டை விட்டுவிட்டு வருங்காலத்துக்கு மூவ் ஆகுறீங்க. இது நடக்கிறதுனா உங்க ஆன்மா வளருது. இந்த வளர்ச்சியில உங்க இன்ட்யூஷன், அதாவது உள்ளுணர்வு மிக மிக முக்கியம். ஒரு நேரத்துல உங்க மனசு அப்படியே அடுத்த முடிவை சொல்லிவிடும். நீங்க யோசிக்காம எடுத்த முடிவு தான் உங்க சரியான பாதையை உருவாக்கும். இதுதான் பிரபஞ்சம் உங்களோட பேசுற நேரம். உங்க இன்ட்யூஷன் அதிகமாக வலுப்பெற ஆரம்பிச்சா அது ஒரு பெரிய Divine சிக்னல். உங்க கனவுகள் திடீர்னு டீப்பாக ரியலாக தோன்ற ஆரம்பிக்கும். சில கனவுகள் உங்க வாழ்க்கைக்கு நேரடி மெசேஜ். சில கனவுகள் உங்க பாஸ்ட் வூண்ட்ஸை ஹீல் பண்றது. சில கனவுகள் உங்க ஃபியூச்சரை காட்டுறது. நீங்க இதுவரைக்கும் அந்த கனவுகளை இக்னோர் பண்ணியிருந்தாலும் இப்போ அந்த கனவுகள் உங்களை ஃபாலோ செய்யும். அது ஒரு அலாம் போல் இருக்கும். இந்த அலாம் ஒலி யாருக்கும் கேட்காது, உங்களுக்கே கேட்கும். ஏனெனில் அது உங்களுக்காகத்தான் வருது. அதோடு சேர்த்து ஒரு மற்ற சின்ன அறிகுறியும் இருக்கும். நீங்க முன்பு டென்ஷன் ஆகின விஷயங்கள் இப்போ உங்களுக்கு பெரிய மேட்டரா இல்லாம போய்விடும். உங்க மனசு கால்மாக ஆரம்பிக்கும். அந்த கால்ம்னஸ் தான் உங்க ஆன்மா அலைன்மெண்ட்டுக்கு வர்றதுக்கான மிகப்பெரிய அறிகுறி. இந்த கால்ம்னஸ்க்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரே டைரக்ஷன்ல நடந்துகிட்டே இருக்கும். அதுதான் உங்களுக்கு வரும் அடுத்த சிக்னல். அந்த சிக்னல் உங்களுக்கு சொல்லும் ஒன்று, உங்கள் வாழ்க்கை இப்ப ரேண்டமே நடக்கல, எல்லாமே ஒரு ஆர்டர்ல நடக்குது. நீங்க புரிஞ்சுக்க முடியாம இருந்தாலும் உங்க வாழ்க்கை சரியான ட்ராக்ல போய்க்கொண்டே இருக்கு. இந்த நேரத்துல நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருக்கணும். பிரபஞ்சம் சோதனை தரும்போது அடுத்து பெரிய கிஃப்ட் இருக்கும். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு, ஒரு மாற்றம், ஒரு புதிய தொடக்கம் உங்களை காத்திருக்கும். இந்த Divine அறிகுறிகள் அனைத்தையும் நீங்க அனுபவிப்பது உங்க ஆன்மா அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான சிக்னல். நீங்க பயப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. உங்க வழியில் வந்த தடைகள் உங்க முன்னேற்றத்தை முடக்கிறதற்கல்ல, உங்க வலிமையை பளிச்சென்று காட்ட வைக்கிறதற்கு தான். பிரபஞ்சம் உங்களை கைவிடாது. நீங்க ஒரே ஒரு விஷயம் செய்யணும். உங்க பாதைக்கு நம்பிக்கை வையுங்கள். நீங்க எடுத்த ஒவ்வொரு அடியும் உங்க வாழ்க்கையை உங்களுக்கே தெரியாம புதிய ஒளிக்கு அழைத்து கொண்டு போய்கிட்டே இருக்கு. உங்க பயணம் முடிந்து விட்டதில்ல, அது துவங்கிக் கொண்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு பிறகு நீங்க சுத்தி இருக்கும் உலகத்தை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீங்க. முன்னாடி உங்களுக்கு முக்கியமானதாக இருந்த விஷயங்கள் இப்போ அதே வெயிட்ல இருக்காது. சிலரின் சொற்கள், சிலரின் விமர்சனங்கள் முன்போல் உங்களை பாதிக்காது. இதுதான் உங்க ஆன்மா இன்னொரு நிலைக்கு வருதுன்ற சைன். நீங்க உள்ளிருந்து வலுவாக ஆரம்பிச்சிட்டீங்க. இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சா சிலர் அச்சப்படுவாங்க, சிலர் உங்க மாற்றத்தை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, சிலர் உங்களை டிஸ்டன்ஸா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா அந்த ரியாக்ஷன்கள் எல்லாம் ஒரே காரணத்துக்கு தான், நீங்க வளர்றீங்க.
உங்க எனர்ஜி உயர்ற போது உங்களை புரிஞ்சுக்க முடியாதவர்கள் தானாகவே விலகி விடுவாங்க. அதுதானே ஒரு எனர்ஜி பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். இந்த நேரத்துல நீங்க யாரையும் தடுத்து நிறுத்த வேண்டாம். யாரும் தள்ளி போயிட்டாங்கன்னா அவங்களோட இடத்த பிரபஞ்சம் வெறுமையாக்குறதால தான் அந்த இடத்துக்கு சரியான மனிதர்கள் வர வேண்டியிருக்கு. எப்போதுமே யூனிவர்ஸ் ரிமூவ் பண்ற விஷயம் நீங்க டிசர்வ் பண்ணாதது. ஆனா அதை ரிப்ளேஸ் பண்ற விஷயம் நீங்க எதிர்பாராத அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். உங்க உள்ளத்துல ஒரு மாற்றம் வர ஆரம்பிச்சா உங்க பழைய பழக்கங்கள் கூட உங்களுக்கு போராக தோன்றும். ஏதோ செய்கிறோம், ஆனா அர்த்தமில்லாமல் ஃபீல் ஆகும். இது மிகவும் முக்கியமான அறிகுறி. உங்க ஆன்மா உங்களை அடுத்த லெவலுக்கு புஷ் பண்றது. இந்த புஷ்ஷில் சில சமயம் நீங்கள் தனிமையா ஃபீல் பண்ணலாம். அந்த தனிமையை பயப்பட வேண்டாம். தனிமை என்பது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்னுடைய முதல் கதவு. அந்த கதவை கடந்து போனால் உங்களுக்கு தெளிவு வரும். அந்த தெளிவுக்கு மேல் வரும் அமைதி என்றால் அது ஒரு அற்புதமான அனுபவம். அந்த அமைதியோடு சேர்த்து உங்க வாழ்க்கையில ஒரு சிங்க்ரானிசிட்டி கூட தோன்ற ஆரம்பிக்கும். நேரம் சரி நேரத்துல நீங்கள் செய்ய வேண்டியதை செய்து முடிக்க ஆரம்பிப்பீங்க. ஒரே நேரத்துல திடீர்னு சரியான மனிதர்கள், சரியான வாய்ப்புகள், சரியான பாதைகள் உங்கள் முன்னே வர ஆரம்பிக்கும். இந்த அலைன்மெண்ட் யாருக்கும் கிடையாது. இந்த அலைன்மெண்ட் யூனிவர்ஸுடன் உங்களுக்கு மட்டும் கிடைக்குது. இதுதான் மிகப்பெரிய Divine மெசேஜ். இதை கண்டுபிடிக்கும் போது ஒரு விஷயம் தெரியும். உங்க வாழ்க்கை இதுவரை நீங்க நினைச்ச மாதிரி ரேண்டமா இருந்ததே இல்லை. ஒவ்வொரு படியும் ஒரு பிளான்ல நடந்துதான் இருக்குது. இந்த உணர்வு உங்களுக்கு வந்ததும் நீங்க உங்கள் வாழ்க்கையை வேற மாதிரி நடத்த ஆரம்பிப்பீங்க. அந்த நிலையில ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி இருக்கும். தடைகள் இருந்தாலும் அதுக்குள்ள மீனிங் தெரியும். கஷ்டம் இருந்தாலும் அதுக்குள்ள லெசன் தெரிய ஆரம்பிக்கும். இந்த கிளாரிட்டி தான் உங்க ஆன்மா அடுத்த நிலையை அடைஞ்சதுக்கான மிகப்பெரிய Divine சைன். அது வந்துட்டா உங்க வாழ்க்கையின் பாதை திரும்பவே முடியாத அளவுக்கு மாறி இருக்கும். முன்னாடி இருந்த நீங்க இப்போ இருக்கிறது போலவே இருக்க மாட்டீங்க. உண்மையான நீங்க இப்போதான் பிறந்திருக்கிறீங்க. இதுதான் பிரபஞ்சத்தின் நோக்கம். உங்களை பிரேக் பண்ணல, உங்களை பில்ட் பண்ணுது. இந்த பாதையில நீங்க நடக்க தொடங்கினால் பிரபஞ்சம் உங்களுக்கு அடுத்தடுத்த கதவுகளை திறக்கும். உங்களுக்கு தேவையான ஆள்கள், தேவையான அறிவு, தேவையான சந்தர்ப்பம் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கும். நீங்க அதை நம்பணும். அந்த நம்பிக்கையே உங்களை இழுத்து கொண்டு போகும். உங்க வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நாள் நீங்க காலை எழுந்ததும் உங்க மனசு ஏதோ ஒரு காரணமே இல்லாம லைட்டா ஃபீல் ஆகும். அதை விளக்க முடியாது. அது எக்ஸைட்மெண்ட் அல்ல, அது ஃபியர் அல்ல, அது ஒரு இன்னர் நோயிங். இன்னைக்கு ஏதோ நல்லது நடக்கும், இன்னைக்கு ஏதோ மாறப்போகுது, இன்னைக்கு நான் என் பாதைக்கு ஒரு அடியை வைக்க போறேன். இந்த அன்னோன் காம்னஸ் உங்களுக்குள் வரும்போது அது பிரபஞ்சம் உங்களை கைட் பண்ற ஒரு சத்தமில்லா அழைப்பு. இந்த அழைப்பு வரும்போது உங்க வாழ்க்கை வேகமாக மாற ஆரம்பிக்குது. நீங்க செய்யணும்னு நினைச்ச விஷயங்களுக்கு தடைகள் குறையும். சில விஷயங்களுக்கு டோர் க்ளோஸ் ஆகும். ஆனா அதை விட பெரிய டோர் ஓபன் ஆகும். நீங்க எந்த டோர் க்ளோஸையும் லாஸா எடுத்துக்கொள்ள வேண்டாம். காரணம், பிரபஞ்சம் ஒரு கதவை மூடும் போதே இன்னொரு பெரிய கதவை திறக்கிறது. இந்த நேரத்துல உங்களுடைய தாட்ஸ் கூட ஷார்ப்பா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்க மனசுல நினைத்த விஷயங்கள் சாமானியமாகவே ரியாலிட்டியா நடக்க ஆரம்பிக்கும் நிலைக்கிட்டும். அது காயின்சிடென்ஸ் இல்ல, அது மேனிஃபெஸ்டேஷன் பவர். உங்க மனசு மற்றும் யூனிவர்ஸ் ஃப்ரீக்வன்சி ஒரே அலைவரிசைக்கு வந்திருக்கு என்று அர்த்தம்.
இந்த அலைன்மெண்ட் கிடைக்க அதிக அளவு நீங்க காத்திருந்தீங்க. இப்போ அது நடக்குது. அதோடு கூட நீங்க பழைய நினைவுகளை மறந்து விடுவீங்க. அவையெல்லாம் உங்கள் மனதின் மூலைகளில் இருந்தாலும் அவை உங்களை கட்டி போட்டு சேர்க்காது. உங்க மனசு பாஸ்டை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ரிலீஸ் மிகவும் முக்கியமானது. அது இல்லாமல் புதிய ஃபியூச்சர் வராது. இந்த ஸ்டேஜ்ல உங்க உள்ளம் சுத்தமான வெளிச்சமா இருக்கும். அந்த வெளிச்சத்துல உங்க உண்மையான விருப்பங்கள், உண்மையான லட்சியம், உண்மையான வாழ்க்கை பாதை ஒன்றன் பின் ஒன்றாக தெளிவாக ஆரம்பிக்கும். நீங்க என்ன செய்யணும், யார் ஆளாகணும், உங்க ரியல் பர்பஸ் என்ன, அவை தெளிவா தெரிஞ்சிடும். இதுதான் அவேக்கனிங், இதுதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன், இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு காத்திருக்க வைத்திருக்கும் புதிய தொடக்கம். இந்த நிலையில நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு சப்டலான ஒரு சைன் இருக்கிறது. அது என்னன்னா, நீங்க சரியான நேரத்தில் சரியான இடத்துல இருப்பீங்க. ஒரு நேரத்துல ஃபோன் கால், ஒரு மெசேஜ், ஒரு சந்திப்பு, ஒரு வீடியோ, ஒரு கோட், எதுவா இருந்தாலும் அது உங்களுக்கு தேவையான கைடன்ஸை தரும். இந்த சிங்க்ரனிசிட்டி உலகத்துல எல்லாருக்கும் வராது. யூனிவர்ஸ் உங்களோட இணைந்திருக்கும் போதுதான் கிடைக்கும். அது கிடைக்க ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கை கண்ட்ரோல்ல இல்லாம ஃப்ளோல மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நீங்க அதுல ஃபைட் பண்ண தேவையில்லை. அது எங்க கொண்டு போகுதுன்னு தெரியாம இருந்தாலும் அந்த பாதையில ஒரு அழகு இருக்கு. அந்த பாதையில ஒரு பாதுகாப்பு இருக்கு. அந்த பாதையில நீங்க டெவலப் ஆகுறீங்க. இந்த பயணம் ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். அதுவும் முக்கியமா இந்த சிக்னல்ஸை உணர்ந்து கொண்டிருக்கும் நீங்க ஒரு சாதாரண மனிதன் இல்ல. நீங்க ஒரு அவேக்கண்டு சோல். எல்லாரும் இந்த ஸ்டேஜ்க்கு வர மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. அதுக்கு கரேஜ் தேவை, அதுக்கு மெச்சூரிட்டி தேவை, அதுக்கு அக்செப்டன்ஸ் தேவை. நீங்க அந்த லெவலுக்கு குவைட்லி மூவ் ஆகிட்டு இருக்கீங்க. இப்போ இருந்து உங்க வாழ்க்கையில வரும் ஒவ்வொரு மாற்றமும் நல்லதுதான். பிரபஞ்சம் உங்களுக்கு எப்போதுமே டிலே பண்ணும், ஆனா டினை செய்யாது. இந்த கட்டத்தை கடந்து வர்றீங்கன்னா அடுத்ததா வரப்போகிறது உங்க லைஃபை முழுவதும் மாத்திடும். இந்த நிலையிலே உங்க வாழ்க்கையில திடீர்னு அமைதி அதிகமாக ஆரம்பிக்கும். சுத்தி எவ்வளவு சத்தம் இருந்தாலும் உங்க உள்ளம் அமைதியாக இருக்கும். அந்த இன்னர் சைலன்ஸ் ஒரு சாதாரண சைலன்ஸ் அல்ல. அது உங்க ஆன்மா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதின் சத்தமில்லா அறிகுறி. இந்த சைலன்ஸ்ல தான் உங்க உண்மையான பதில்கள் எல்லாம் கிடைக்கும். நீங்க எதை தவறாக செய்து கொண்டிருக்கிறீர்களோ, எதை சரியாக செய்து கொண்டிருக்கிறீர்களோ, அவை அனைத்தும் இந்த இன்னர் வாய்ஸ்ல தெளிவாக ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் நீங்க வெளிய உலகத்துக்கிடம் கேட்டு வந்த பதில்கள் இப்போ உங்களுக்குள்ள இருந்து வர ஆரம்பிக்கும். அதுதான் குரோத், அதுதான் அவேக்கனிங், அதுதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஒரு முக்கியமான சோதனை இருக்கும். அது என்னன்னா, நீங்க பயப்படும் விஷயங்கள் உங்க முன்னே தோன்றும். நீங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்த உண்மைகள், நீங்க வீழ்த்த முடியாத உணர்வுகள், நீங்க தள்ளி வச்ச வலி, அவை திடீரென்று மீண்டும் வரலாம். இந்த வந்து போகும் உணர்வுகள் உங்களை பயமுறுத்த வரவில்லை, அவை உங்களை குணப்படுத்த வர்றது.
உங்கள் கடந்த காலத்தின் ஃபைனல் கிளியரிங் இதுவே. இந்த கிளியரிங் இல்லாம புதிய ஃபியூச்சர் ஓபன் ஆகாது. இந்த நேரத்துல நீங்கள் சோர்ந்து போகலாம். காதுகள் கேட்ட உருவகங்கள் திடீரென்று அமைதியாக போகலாம். உங்க எனர்ஜி குறைந்தது போல தோன்றலாம். சில நேரங்களில பிரபஞ்சமே உங்களை விட்டுவிட்டது போல கூட ஃபீல் ஆகலாம். ஆனா உண்மை அதல்ல. அந்த நேரம்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு மிகவும் அருகில் இருக்கும் நேரம். உங்களை தள்ளி வைத்து உங்களை சோதிக்கவில்லை, உங்களை வலுப்படுத்துறது. உங்களோட ஆன்மாவை அடுத்த நிலைக்கு மூவ் செய்கிறது. இந்த ஸ்டேஜுக்கு பிறகு உங்களுடைய ஹார்ட்டிலும் மைண்டிலும் ஒரு புதிய அமைதி பிறக்கும். உங்களுக்காக பிரத்யேகமா கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். அதாவது நீங்க ஏன் இந்த எல்லா அனுபவங்களையும் கடந்து வந்தீங்கன்னு அது தெளிவாக ஆரம்பிக்கும். அந்த கிளாரிட்டி வந்ததும் உங்க வாழ்க்கை சும்மா ஒரு வாழ்க்கை இல்லாம ஒரு டைரக்ஷனான பயணமாக மாறும். உங்க பர்பஸ், உங்க பாத்து, உங்க எனர்ஜி, உங்க டெஸ்டினி அவை அனைத்தும் அலைன் ஆக ஆரம்பிக்கும். இதோட கூடிய ஒரு ஸ்பெஷல் சைன் வரும். அது என்னன்னா, நீங்க எதையே ஒரு முடிவாக எடுத்தாலும் உங்க உள்ளம் நோ கன்ஃபியூஷனா இருக்கும். நீங்க டவுட்டா இருந்த விஷயங்களுக்கே சடன் சர்டன்டி வரும். அதுதான் யூனிவர்ஸ் அப்ரூவல். நீங்க இந்த சர்டன்டியை உணர ஆரம்பிச்சீங்கன்னா அப்போ நீங்க சரியான பாதையில நடக்கிறீங்க. இந்த சர்டன்டி கிடைக்க பலருக்கு ஆயிரம் ஆயிரம் நாட்கள் ஆகும். ஆனா அது நீங்க இப்போ அனுபவிக்கிறீங்கன்னா அது ஒரு கிஃப்ட், அது ஒரு பிளெஸிங், அது ஒரு Divine டச். இதுக்கப்புறம் பிரபஞ்சம் செய்யும் அடுத்த வேலை, அது உங்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்கும். இந்த துவக்கம் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், ஒரு வேலை இருக்கலாம், ஒரு வாய்ப்பு இருக்கலாம், ஒரு புதிய இன்ஸ்பிரேஷன் இருக்கலாம், அல்லது உங்க வாழ்க்கையை முழுக்க மாற்றும் ஒரு பெரிய முடிவாக இருக்கலாம். ஆனா இந்த மாற்றம் எப்போதுமே பாசிட்டிவா இருக்கும். அது உங்களை உயர்த்தும். அது உங்களை உங்களின் உண்மையான வடிவத்திற்கு அழைக்கும். இந்த நிலைக்கு வந்திருக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையில டைரக்ஷனும் பர்பஸும் கிளாரிட்டியும் தானா அலைன் ஆக ஆரம்பிக்கும். நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், இந்த பாதையை நம்பி நடந்து கொண்டே இருக்கணும். பிரபஞ்சம் உங்களுக்கு எதிரா இல்ல, பிரபஞ்சம் எப்பொழுதும் உங்களுக்காகத்தான். உங்களோட ஆன்மா இப்போ அந்த அழைப்பை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்க இந்த சிக்னல்களை இக்னோர் பண்ணாதீங்க. அவை உங்களை மாற்ற வர்றது அல்ல, உங்கள் உண்மையான வடிவத்தை நினைவுபடுத்த வர்றது. அறிகுறிகள் இவை சாதாரண சின்ன சின்ன சம்பவங்கள் இல்ல. நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரப்போகும் நேரத்துக்கு முன் பிரபஞ்சம் கொடுக்கும் வழிகாட்டு சின்னங்கள். நீங்கள் இந்த வீடியோவை கண்டு முடிச்சிருக்கீங்க என்றால் அது ஒரு காயின்சிடென்ஸ் இல்ல, உங்களிடம் வர வேண்டிய மெசேஜ் வந்து சேர்ந்திருக்குது. இந்த அறிகுறிகள் உங்களிடம் தோன்ற ஆரம்பிக்கிறது என்றால் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதை ஒரு நிமிஷம் கூட குறைச்சு மதிக்காதீங்க. உங்கள் ஆன்மா ரெடி ஆனவுடன் பிரபஞ்சம் சரியான மனிதர்களையும் சரியான வாய்ப்புகளையும் சரியான பாதையையும் உங்கள் முன்னால் வைத்துவிடும். உங்களுக்கு இந்த மெசேஜ் உண்மையிலேயே கனெக்ட் ஆனதா, உங்கள் மனசுல ஒரு அதிர்வு ஃபீல் ஆனதா அப்படின்னா நீங்கள் ரெடியான ஒருத்தர். இப்போ ஒரு நிமிஷம் அமைதியா மூச்சு விடுங்க. உங்களுக்குள்ளே சொல்லுங்க, நான் பெற வேண்டியது என்னவோ அது வருது, பிரபஞ்சம் என்னோடு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு சிறிய ரிக்வெஸ்ட், இந்த வீடியோ உங்க மனசுக்கு டச் ஆனதுன்னா, உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவ் மாற்றம் கொடுத்தது போல ஃபீல் ஆனதுன்னா, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தான் இப்படி ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட்டை அதே வைப்ல உருவாக்க எனக்கு மோட்டிவேஷன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுக்கு நான் கொண்டு வர போற பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் உங்க வாழ்க்கையை இன்னும் டீப்பா கைட் பண்ணும். மேலும் ஒரு விஷயம், உங்களுக்கு இந்த 5 அறிகுறிகளில் எது அதிகமாக மேட்ச் ஆச்சோ அதை கீழே காமெண்ட்ல சொல்லுங்கள். உங்க பாதையையும் நான் படிப்பேன். இந்த பயணத்துல நீங்க மட்டுமல்ல, உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான ஆன்மாக்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த மெசேஜ் இப்போ உங்களிடம் வந்து சேர்ந்தது, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அடுத்த வீடியோவில் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய மற்றொரு டீப் மெசேஜை நான் கொண்டு வர்றேன். அதுவரை அமைதியாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, பிரபஞ்சத்தோட இணைப்பை காப்பாத்திக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கை மாறப்போகுது.